ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம வந்து பழைய இரும்பு கடைக்கு தான் போக போகிறோம். இப்போ நம்ம பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் சிக்குதா என்னன்ட்டு பார்க்க போகிறோம். அப்படி ஏதாவது பொருள் நமக்கு மாட்டுச்சுன்னா அந்த பொருளை நம்ம வந்து ரெடி பண்ணி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பழைய இரும்பு கடைக்கு கிளம்பலாம் வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பழைய இரும்பு கடை. இந்த கடையில இருந்து தான் நான் அந்த ஐஃபோன் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ஐஃபோன் பார்த்தீங்கன்னா வீடியோ ப்ராசஸில் தான் இருக்குது. சீக்கிரமே அந்த ஐஃபோனுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பழைய இரும்பு கடையில் இன்னைக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருள் சிக்குதா அப்படின்ட்டு இப்போ நம்ம போயிட்டு அலசி ஆராய போகிறோம். இப்போ பழைய இரும்பு கடைக்கு வந்ததில் நமக்கு வந்து ரெண்டு பொருள் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. ஒன்று வந்து ஹோம் தியேட்டரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வினோதமாக ஒரு டேப்லெட் ஒன்று கிடந்தது. பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்ட்டு இது ரெண்டுத்தையும் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோவை ஒரு சில காரணத்தால் பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு வீடியோ நான் தெளிவாக எடுக்க முடியல. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட்டு என்ன ஏதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா ஒரு டேப் மாதிரி இருக்கு. ஆனால் அது டேபா என்னன்னு தெரியல. கீழே வந்து நம்பர் பேட்லாம் இருக்குது. இது டேபா என்னன்னே தெரியல. பின்னாடி கண்டிஷனை பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பன்ல தான் இருக்குது. இப்படியே தான் கிடந்தது அங்கே பழைய இரும்பு கடையில. அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன். இது ஒன்று பிளஸ் இந்த ஹோம் தியேட்டர் ஒன்று. இந்த ஹோம் தியேட்டர் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்பீக்கர் வந்து பக்காவான கண்டிஷன்ல இருக்கு. முன்னாடி அந்த ப்ளூடூத் மாடியூல் மட்டும்தான் இல்ல, உள்ள ஆம்பிளிஃபயர்லாம் வந்து நமக்கு பக்காவா இருக்குது. இப்படி ஓப்பனான கண்டிஷன்ல தான் அங்கேயே கிடந்தது. உள்ள ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்பீக்கரும் பக்காவான கண்டிஷன்ல இருக்குது. இதை நான் அங்கேயே போட்டு பார்த்தேன், ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்ட் வந்தது. உள்ள சவுண்ட் வந்ததுனால தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த ரெண்டு பொருளை தான் நான் அன்னைக்கு வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு பொருளையும் நம்மளால ரெடி பண்ண முடியுதா என்னன்ட்டு வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த ஒரு டேப்லெட்டை ரெடி பண்ண போகிறோம். முதல்ல இது வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். பழைய இரும்பு கடையில் எடுக்கையிலே அதை நான் பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். பவர் இன்புட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதில் ரெண்டு கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா வந்து விட்டு போயிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே ஒரு கெப்பாசிட்டர், இங்கே ஒரு கெப்பாசிட்டர் பிஞ்சு போயிருக்குது. சின்னதாக இருக்குது அந்த கெப்பாசிட்டர். இது ரெண்டும் வந்து பிஞ்சு போயிருக்குது. இது ஒன்று, இது ஒன்று. ஒயர் வந்து விட்டு போயிருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னே தெரியல. இது முதல்ல டேப்லெட்டா என்ன இதுன்னே ஒன்றுமே புரியலை. கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேம் விளையாடுறது மாதிரியும் தெரியல, என்னன்னே தெரியல. இங்கே வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆனால் பவர் பட்டன் இப்போதைக்கு இதில் வந்து இல்லை, காணும், உடஞ்சிருக்குது. டிஸ்பிளேலாம் நமக்கு வந்து ஸ்ட்ரிப்லாம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் டிஸ்பிளே வேலை செய்யுதா என்னன்னு தெரியல. பட் ஸ்ட்ரிப் நமக்கு நல்லா இருக்குது. ஸோ நம்ம வந்து இதுக்கான இன்புட் பவர் சப்ளை கொடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு 5 வோல்ட் அடாப்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 3.8 வோல்ட் இன்புட் கொடுத்தாலே போதுமானது. பட் வந்து என்கிட்ட 3.8 வோல்ட் பவர் சப்ளை இப்போதைக்கு கிடையாது. ஸோ நான் வந்து 5 வோல்ட் அடாப்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து 5 வோல்ட் இன்புட் கொடுத்து பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்ட்டு. இதுலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இதை வச்சு சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இந்த ஒரு அடாப்டர் நம்ம வந்து ப்ளக்கில் மாட்டிக்கலாம். ப்ளக்கில் மாட்டிட்டு நான் வந்து ஆன் பண்ணிட்டேன். இதற்கான பவர் சுவிட்ச் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஷார்ட் பண்ணிக்கலாம். ஷார்ட் பண்ணால் வந்து நமக்கு வந்து இது ஆன் ஆகணும். பார்ப்போம், ஏதாவது ரியாக்ஷன் இருக்கான்னு பார்க்குறேன். No reaction. So நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பிஞ்சு இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன கெப்பாசிட்டர்ஸ், அதையும் நம்ம வந்து சேர்த்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். கெப்பாசிட்டர் இருக்குது, பட் அந்த ஒயர் அதில் வந்து வர்ற கம்பி மட்டும் பிஞ்சு இருக்குது. நம்ம அதை மட்டும் பார்த்து மைன்யூட்டாக சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சும்மா பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து 0 தான் காட்டுது. இப்போ நான் வந்து பவர் பட்டனை வந்து அமுக்கிறேன். அதாவது இந்த ரெண்டு ஒயர் தான் வந்து பவர் பட்டன். பவர் பட்டனில் ரெண்டு ஒயர் வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுத்தையும் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண உடனே நமக்கு வந்து ஒரு 15 வோல்ட் வருது. அப்போ வந்து மதர் போர்டு வந்து ஆன் ஆகுறதுக்கு ட்ரை பண்ணுது. பட் வந்து நமக்கு ஃபுல்லாக ஆன் ஆகலை. இதில் ஒரு ரெண்டு கெப்பாசிட்டர் வந்து பிடுங்கிட்டு கிடக்குது. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு கிடக்குது. மேபி வந்து இந்த ரெண்டு குட்டி கெப்பாசிட்டர் போனதுனால கூட வந்து இந்த டேப்லெட் வந்து ஆன் ஆகாமல் இருக்கலாம். பட் இது நமக்கு வந்து ஆன் ஆகலை. வீடியோ ஆரம்பத்திலே சொல்ல மறந்துட்டேன். இந்த ரெண்டு பொருளையும் நான் பழைய இரும்பு கடையிலேருந்து 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு நான் வந்து இனி டைம் செலவு பண்ண விரும்பலை. நம்ம வந்து அடுத்து அந்த ஹோம் தியேட்டருக்கு போயிடலாம். இதை நம்ம அப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்து ஹோம் தியேட்டருக்கு போயிடலாம். அப்படி தான் நினச்சேன். பட் இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்து வந்தோம்ல, அந்த ஒரு கேம் பிளேயருடைய மதர் போர்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கெப்பாசிட்டர் இருக்குது. அதே அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கெப்பாசிட்டர் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த கெப்பாசிட்டர் எடுத்து இதிலேருந்து பிடுங்கணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேஸ்லேருந்து கெப்பாசிட்டரை கழட்டி எடுத்தோம். இந்த இங்கே ஒரு கெப்பாசிட்டர் வரும், அதே மாதிரி இங்கே ஒரு கெப்பாசிட்டர் வரும். இந்த ரெண்டு கெப்பாசிட்டரையும் நம்ம வந்து இதில் வச்சு சால்ட்ரிங் பண்ண போகிறோம். டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுதுன்ட்டு. இதை வந்து இந்த கேம் பிளேயர்லேருந்து ஒன்று கழட்டி வச்சுருக்கேன். இவ்வளோ நேரம் நான் இது வந்து கெப்பாசிட்டர் தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இதை கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா ஏதோ ஆசிலேட்டர் அப்படின்னு சொல்லுது. ஆசிலேட்டரா இதுக்கு நேம் வந்து ஆசிலேட்டர் அப்படின்னு சொல்லுது. எனக்கு இதை பற்றிலாம் சரியாக தெரியாது. ஒரு பேசிக் நாலேஜில் தான் இதெல்லாம் பண்ணுறது. நான் ரெண்டு ஆசிலேட்டரையும் நம்ம வந்து கழட்டியாச்சு. இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த பழைய இரும்பு காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த இந்த ஒரு டேப்லெட்டில் வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுதான்ட்டு. பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த டேப்பில் நம்ம இந்த ரெண்டு ஆசிலேட்டரையும் கழட்டி சால்ட்ரிங் வச்சாச்சு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இது வந்து இந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது போல் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் இது வந்து ஃப்ரீக்குவன்சியை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து பவர் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை ஆன் பண்ணி பார்த்துடலாம். இதோட சுவிட்ச் கனெக்ஷன் இங்கே இருக்குது. 3 2 1.
ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். ஆன் ஆனோடனே அதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். இது ரெண்டுத்தையும் கழட்டி விட்டுறணும், அப்போ தான் வந்து நிற்கும். ஆன் ஆயிடுச்சு. பட் இங்கே நமக்கு வந்து ஃபுல்லாக டிஸ்பிளே ப்ரோக்கன். இதை நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். ஏன்னா இந்த டிஸ்பிளே ஸ்பேரும் என்கிட்ட கிடையாது. ஆக்சுவலி இது நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுவும் வந்து கேம் விளையாடக்கூடியதுன்னு தான் நினைக்கிறேன், இப்படி தான் தெரியுது. பட் டேப்லெட் மாதிரியும் தெரியுது. இது என்னன்னே புரியலை. ஏன்னா நம்பர் பேட்லாம் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கவும் தான் நான் அதை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த சின்னூன்னு இந்த ஆசிலேட்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வேலையை பார்க்குது பார்த்தீங்களா? இதை வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ண உடனே நமக்கு வந்து டேப்லெட் ஆன் ஆகிடுச்சு. ஸோ சின்ன சின்ன காம்போனண்ட்டும் வந்து இந்த மாதிரி போர்டில் ரொம்ப முக்கியம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே ப்ரோக்கன் ஆகிருக்குது. பட் உள்ளே சுற்றி இருக்க அந்த காப்பர் கம்பி வந்து ப்ராப்பராக இருக்குது. ஸோ இது மேலே போட்டிருக்க கவர் மட்டும்தான், மற்றதெல்லாம் நமக்கு வந்து ப்ராப்பராக இருக்குது. ஸோ ஆன் ஆகியுமே நமக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வந்து இதை வந்து இதுக்கு மேலே முயற்சி பண்ணுறது வேஸ்ட்டு தான். ஏன்னா இது ஆன் ஆகிடுச்சு, டிஸ்பிளே ப்ரோக் ஆகிருக்கு, இதை ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். நான் அந்த கேம் பிளேயர்லேருந்து அந்த டிஸ்பிளேவை கூட கழட்டி எடுத்து போட்டு பார்த்தேன், எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. இதில் உள்ள பின்ஸுக்கும் அந்த இதில் உள்ள பின்ஸுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை அப்படியே தூக்கி நம்ம ஓரமாக போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா இதை வச்சு நம்ம ஒரு பிரயோஜனமும் கிடையாது, டிஸ்பிளே உடஞ்சிருக்கிறதுனால. இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு நான் அதை வந்து அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிடுறேன். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஹோம் தியேட்டர் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு டேப்லெட், இந்த ஹோம் தியேட்டர் ரெண்டுத்தையும் சேர்த்து நான் வந்து 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடி வந்து இந்த ப்ளூடூத் மாடியூல் போர்டு அது இருக்காது, ஃபுல்லாக ஒயர்ஸ் மட்டும்தான் இருக்குது. பட் நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஆரம்பத்திலே நான் சொல்லியிருப்பேன், ப்ளூடூத் முன்னாடி வர அந்த ப்ளூடூத் மாடியூல் மட்டும் இதில் கிடையாது. மற்றபடி நமக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த ஊஃபர்லேருந்து இந்த ஆம்ப்ளிஃபையர் போர்ட்லேருந்து எல்லாமே நமக்கு வந்து பக்காவாக இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நல்ல ஒரு குவாலிட்டியான டிரான்ஸ்ஃபார்மர் தான் போல இருக்குது. இதில் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஒயரும் கட்டாக இருக்குது. இது ஒரு ஒயர் கட்டாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஊஃபருக்குள்ள ஒரு ஒயர் கட்டாக இருக்குது. அது வந்து இதில் ஸ்க்ரூஸ் கிடையாது, கலண்டு கலண்டு விழுந்து வந்து அதுவாகவே கட் ஆயிடுச்சு. இந்த ஆம்பிளிஃபையர் போர்டில் இந்த ஆம்பிளிஃபையருக்கான இன்புட்டில் வந்து சில ஒயர்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்குது. அதிலே வந்து அது என்னென்ன லைனுக்குள்ள ஒயர்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னாடி வருது, இங்கே முன்னாடி வருது, இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே வருது. நம்ம இதை பார்த்து அந்த ப்ளூடூத் மாடியூலை நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த கனெக்ஷனை பார்த்து இந்த ப்ளூடூத் மாடியூலை நம்ம வந்து வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். முதல்ல இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒயர் ஏசி இன்புட் ஒயர் வந்து நமக்கு வந்து கட் ஆயிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் நல்ல ஒரு குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. ஒயரும் சரி டிரான்ஸ்ஃபார்மரும் சரி எல்லாமே நமக்கு வந்து குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஏசி இன்புட் ஒயர் வந்து டிஸ்கனெக்டில் இருக்குது. நம்ம இதை வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கலாம் ப்ராப்பராக.
ஓகேங்க, கொடுத்தாச்சு. ஓகே, இதை நம்ம வந்து ஸ்லீவ் போட்டாச்சு. இதனோட ஒயரை வந்து நான் சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணுறேன். இங்கே நமக்கு வந்து 5 வோல்ட் வருதான்னு செக் பண்ணலாம். நமக்கு 5 வோல்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக வருது. ஸோ நம்ம வந்து இதையே அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த மாடியூலில் நம்ம வந்து எல்லாத்தையும் பக்காவாக வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பீக்கர் லைனை மட்டும் கட் பண்ணியிருக்கேன். ரெட்டு வந்து லெஃப்ட்டு, ஒயிட்டு வந்து ரைட்டு, பிளாக் வந்து கிரவுண்டு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ப்ளூடூத் போர்டெலாம் கனெக்ட் பண்ணுறதை காமிக்கவே இல்லை, ஆனால் ஸ்பீக்கர் மட்டும் எப்படி வேலை செய்யுது அப்படின்ட்டு ஒரு டவுட் வரலாம். இதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. இந்த ப்ளூடூத் போர்டை வந்து நான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். பட் கனெக்ட் பண்ணி பார்த்ததில் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. வேற ஒரு ப்ளூடூத் போர்டையும் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், அதுலேயும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி, அப்படியே ஒரு தெரிஞ்ச அண்ணன்கிட்ட ஒருத்தர்ட்ட கொண்டு போனேன். அவர்கிட்ட போய் கேட்டால் முன்னாடி ஒரு போர்டு வரும் தம்பி, அதில் வந்து ஒரு சிப் இருக்கும், அந்த சிப் மூலியமாக தான் வந்து இது வேலை செய்யும், அந்த ப்ளூடூத் மாடியூல் போர்டு இல்லைன்னா இதை வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 கடை ஏறி இறங்கிட்டேன் இந்த ஒரு போர்டுக்காக. இந்த போர்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. சரி, புதுசே வாங்கி மாட்டிடலாம் அப்படின்ட்டு தேடி அலைஞ்சேன். பட் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டுட்டேன்.
Flashback.
இந்த ஸ்பீக்கரை தவிர்த்து இதில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து தனியாக கழட்டி எடுத்துடலாம். இந்த ஓட்டைக்கு பின்னாடி வந்து ஓட்டை அடைக்கிறதுக்காக டேப் போட்டு ஒட்டிட்டேன். அப்படியே வந்து க்ளூகன் வந்து ஆனில் இருக்குது. க்ளூகன் இதில் கொஞ்சம் ஊற்றி விட்டுறலாம். க்ளூகன் இன்னும் மெல்ட் ஆகலை போல். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா ஓட்டைகளையும் ஊற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர்லேருந்து இந்த லைனை வந்து நம்ம வெளியே ஒரு ஒயர் மூலயமா அவுட் எடுத்திருக்கோம். நம்ம வந்து ஃபுல்லாக க்ளூகன் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு இந்த ஹோல்ஸ்லாம். இப்போ நம்ம வந்து இருந்த மாதிரியே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இங்கே வந்து 6 ஸ்க்ரூ நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த 6 ஸ்க்ரூ வச்சுருக்கேன். இந்த 6 ஸ்க்ரூவை போட்டு நம்ம லாக் பண்ணிவிட்டு முன்னாடி வந்து ஒரு ஹோல் இருக்குது. முன்னாடி இருக்க இந்த ஒரு ஹோலையும் நம்ம வந்து அடைச்சிடலாம் நல்லா. இங்கிட்டு நமக்கு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ஒரு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஆம்பை வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால பாக்ஸு ஸ்பீக்கர் பக்காவான கண்டிஷனில் இருக்குது. இதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்பீக்கரை மாட்டிட்டு பின்னாடி ஒயரில் கனெக்ஷன் கொடுத்தாச்சு நம்மளுடைய ப்ளூடூத் ரேடியோவில். இதைத்தான் வந்து நான் இந்த ஒரு ரேடியோவை தான் நான் வந்து இங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பேஸ்க்காக இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பேசிக்கான ஒரு ரேடியோ தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு பேஸு ரைட்டு லெஃப்ட்டு அந்த அளவுக்கு எனக்கு கிடைக்காது. கீழே ஒரு ஸ்பீக்கர் வச்சுருக்கேன். அதோட சேர்த்து அடிஷ்னலாக இந்த ஒரு ஸ்பீக்கரை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ரேடியோவோட நான் வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டேன் அந்த ஸ்பீக்கரை. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பீக்கரை ஆன் பண்ண போகிறோம்.
The Bluetooth device is ready to pair. The Bluetooth device is connected successfully.
இந்த ஒரு பாட்டு போடு.
இந்த டைம் வந்து நம்மளுடைய லக்கு வேலை செய்யலை போல். ஏன்னா எடுத்த ரெண்டு பொருளுமே உருப்படியாக வேலை செய்யலை. அந்த டேப்லையும் டிஸ்பிளே போயிடுச்சு. டிஸ்பிளே நல்லா நொறுக்கி வச்சுருக்காங்க. ஹோம் தியேட்டரே நம்மளால் வந்து உருப்படியாக யூஸ் பண்ண முடியல. ஏன்னா ஃப்ரண்ட் பேனல் வந்து கிடைக்கல. இந்த மாதிரி இந்த வித ஹோம் தியேட்டர்லாம் எப்படின்னா இந்த பேனலில் ஒரு சிப்பு வச்சுருப்பாங்க போல். ஃப்ரண்ட் பேனலில் ஒரு சிப்பு வச்சுருப்பாங்க. அந்த சிப்பு இருந்தால் தான் வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இது வந்து வேலை செய்யுது. பட் இந்த 2.1 இந்த லோக்கலில் விற்கிற ஹோம் தியேட்டர்ஸ், அந்த ஹோம் தியேட்டர்லாம் வந்து நம்ம எடுத்து எப்படி வேணாலும் நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் கொடுத்துருப்பாங்க உள்ள. இந்த ரெண்டு பொருளையுமே வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன பண்ணலான்ட்டு. ஏதோ ஒரு பொருள் லக்கில் வேலை செய்யலாம். எல்லா பொருளும் எல்லா நேரமும் நமக்கு வந்து வேலை செய்யாது. ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, பிஎஸ்பிலாம் எடுத்து வந்திருப்போம். அதெல்லாம் நமக்கு வந்து பக்காவாக வேலை செஞ்சுருக்கோம். அதுலேயுமே டிஸ்பிளே நம்மகிட்ட இருக்க டிஸ்பிளே தான் மாற்றி போட்டிருப்போம். இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா.